ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நியூமராலஜி பார்ட்டில் நம்ம நிறைய விஷயங்களை பேச வேண்டியிருக்கு. அதாவது நம்ம பிறந்ததுலேருந்து நம்மளுடைய பேராகட்டும், நம்ம டெய்லி பண்ணக்கூடிய டிரான்சாக்ஷன்ஸ் ஆகட்டும், எல்லா நம்பர்ஸோடு தான் நமக்கு லிங்க் ஆகி இருக்கிறது. அதனால தான் நியூமராலஜி இல்லாமல் ஒன்றும் இருக்காது. காரணம் என்றால், இப்போ நீங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு பத்தாயிரம் எடுத்துட்டு வா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ நம்பர்ஸ் ஆல்வேஸ் ஆக்டிவ் ரோலில் இருக்கிறது. அதனால தான் நியூமராலஜி என்பது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்க போகிறது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நியூமராலஜி. ஸோ நம்பர்ஸோட இன்க்ளூட் ஆகக்கூடிய எல்லா விஷயங்கள் நியூமராலஜிக்கு சேர்ந்தவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூமராலஜி படி எட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன நடக்க போகிறது நியூமராலஜி படி நம்ம பார்க்கும்போது, ஆஸ்ட்ராலஜி, நியூமராலஜி, அப்புறம் ஜெம்மாலஜி, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கிறது. நாம் என்ன சொல்றோம்னா, வேதத்துல, அதாவது வேதிக் ஆஸ்ட்ராலஜியில நம்ம பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரத்துக்கு பிரான்ச்சஸாக இருக்கக்கூடியவை இதெல்லாம். ஏன்னா ஆஸ்ட்ராலஜி என்பது வேதத்துல ஒரு பாகம் இல்லையா? வேதத்துல ஒரு அங்கம். அது ஆறு சாஸ்திரங்களில் ஒன்று வேத, அதாவது ஜோதிஷம் என்பது. அதுல இருந்து வரக்கூடிய கிளைகள் என்பதுதான் இவெல்லாம் இவையெல்லாம். ஸோ இந்த கிளைகள்ல பிரதானமா பார்க்கப்படக்கூடியது நியூமராலஜி என்பது. ஆக ஒவ்வொரு லெட்டர்ல பிறக்கக்கூடிய மனிதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்ற ஒரு அற்புதமான ஆராய்ச்சியின் அடிப்படையில நம்ம ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து ஆல்பாபெட் இருபத்தாறு லெட்டர்ஸ் இருக்கு. இந்த இருபத்தாறு லெட்டர்ஸ்ல ஏ லெட்டர்ல பிறந்தவங்க இப்படிதான் இருப்பாங்க. அந்த ஏ லெட்டர்ல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகிறது அப்படின்ற கான்செப்ட்ல தான் நம்ம பேச போகிறோம். அதாவது the name starts with A, அதாவது ஏலேருந்து பிராரம்பமாயிருக்கிறது. அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அவர் என்னென்ன ஸ்டேஜில் வந்து அவருடைய டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும், அந்த நியூமெரிக்கல், அந்த ஏனுடைய ஆல்பாபெட்னுடைய நியூமெரிக்கல் வேல்யூ என்ன, அது எத்தகையான ஒரு சிறப்புடையதாக அவன் வந்து சோபிக்க செய்யும் என்ற அடிப்படையில் நம்ம ஸ்டார்ட் போகிறோம். So those who starts with letter A, அவங்களுடைய வாழ்க்கை நம்ம அலசிடுவோம் ஃபர்ஸ்ட்டு.
ஏலோ பிறந்தவங்க ஃபர்ஸ்ட் லெட்டர் இது. ஃபர்ஸ்ட் லெட்டர்னா அதனுடைய குணாதிசயங்கள் நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப ஆம்பிஷ் ரொம்ப ஆம்பிஷியஸாக இருப்பாங்க. அதாவது ரொம்ப அடமெண்ட் கேரக்டராக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபர்ஸ்ட் லெட்டர் எதானாலும் சாதிக்கணும், நாம நம்ம முன்னுக்கு போனோம் சாதிக்கணும், மேலும் மேலும் முன்னுக்கு போனோம் ஒரு உயர்ந்த சிந்தனைகளுடையவர்களாக இருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் ஏ லெட்டரில் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த லெட்டருக்கு உண்டாகிய ஒரு தனித்த தன்மை என்பதே அதுதான். அது மட்டும் இல்லாமல் அந்த நியூமெரிக்கல் வேல்யூல வந்து ஏ வந்து ஒன்று கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒன்று என்னும் போது நமக்கு நியூமராலஜி படி சூரியனுடைய ஆதிக்கம் கூடிய நம்பர். ஸோ அதனால தான் ஏன்னு வரும்போது சூரியன் அங்கே வந்துடுறாரு. அப்போ சூரியனோட ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு ஆளுமையான திறமை கொண்டவதாக அந்த A letter என்பது ஜொலிக்கின்றது. The letter has a definite success in his life. இப்போ ஏ லெட்டர்லேருந்து ஒரு லெட்டர் ஒரு பேர் ஆரம்பிக்கிறது போது அது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு உயிர்வுடைய சிந்தனைக்குரிய லெட்டராக இருக்கிறது. இது ஈவன் இண்டிவிஜுவல் நேம் ஆகட்டும், கண்ட்ரி நேம் ஆகட்டும், எந்த நேம், ஒரு ப்ராடக்ட் நேம் ஆகட்டும், ஒரு பிராண்ட் நேம் ஆகட்டும், எதையா இருந்தாலும் அந்த ஏலோ ஸ்டார்ட் ஆகுதுன்னா அது தனி சிக்னிஃபிகன்ஸை கொண்டு வந்துடுது. எதனாலன்னா சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கிறது. சூரியனோட ஆதிக்கம் இருக்கிறதுன்னும் போது அது நம்பர் ஒன்னா இருக்கிறதுக்கு உண்டாகின ட்ரை தான் பண்ணும். ஸோ ஃபர்ஸ்ட் லெட்டர் வேற. டெஃபினட்டாக தன்னுடைய குவாலிட்டிஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏ முதல் எழுத்தோட பிறந்தவர்களுக்கு எல்லாம் நாம் முதன்மையாக இருக்க வேண்டும், நம்ம நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும். இப்போ குழந்தைகள் எடுத்துக்கிட்டேன்னா நீங்கள் நல் நல்லா படித்து நம்ம பெரிய ஆளாக வர வேண்டும், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க வேண்டும், இப்படி என்ற எண்ணங்கள் வந்து குழந்தை பருவத்திலேருந்து அவங்களுக்கு ஆரம்பமாகுது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார், ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரு சக்ஸஸ் பண்ணி ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், அதாவது ஒரு ambitious nature with adamant character with determination mind. Okay, ஒரு சீரீஸ் அப்படி வரும். அது அந்த ஏ சீரீஸ் எப்படி வரும்னா, ஸோ நம்ம டெஃபினட்டாக ஏதோ ஒன்று certainly we have to achieve அப்படின்ற ஒரு கணக்கு வந்துடும். அதனால தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஏ லெட்டரில் வரக்கூடியவங்களுக்கு பத்தொன்பதாவது வயசு வந்து ஒரு மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட் கொடுக்கும். எப்படி ஒரு டர்னிங் பாயிண்ட்னா திடீர்னு அவர் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சு ஒரு நல்ல கம்பெனிக்கு போகிறதோ அந்த மாதிரி ஒரு இது வரும். இருபத்தி எட்டு வயசு இன்னொரு டர்னிங் பாயிண்ட் கொடுக்கும். எப்படின்னா கல்யாணம் ஆகி அப்புறம் தொழிலில் வந்து நல்ல வளர்ச்சி அடையக்கூடியது. முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு இந்த காலகட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் இயராக அவங்களுக்கு அமைந்துவிடும். அதாவது வந்து ஏற்கனவே டிசிப்ளின் லைனில் அவங்க போயிட்டு இருக்காங்க, ஏதோ ஒன்று சாதிக்கணும்ன்ற தப்பனை இருக்கிறது. Either education or in business or in self industry, எதில் இருந்தாலும் அவங்க டெஃபினட்டாக வந்து ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட்டோட தான் போகிறாங்க. ஒரு கோல் செட் பண்ணிக்கிறாங்க, அந்த கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு டே அண்ட் நைட் அவங்க கஷ்டப்படுறாங்க. டிசிப்ளின் துணையாக இருக்கிறது. அதனால ஏ நம்பரில் உள்ளவங்க உலகத்திலேயே ஏழு பேரில் உள்ளவங்க, நீங்கள் ஹிஸ்ட்ரி கூட புரட்டி பார்த்தீங்கன்னா ஏலோ ஸ்டார்டிங் லெட்டர் வந்த நேம்ஸில் உள்ளவங்க நிறைய பேர் வந்து நிச்சயமாக ஹிஸ்டரியில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம் பிடிச்சிருப்பாங்க. அப்போ ஏலோ வச்சா எல்லாரும் அப்படி வருமானா நீங்கள் அதுதான் நான் சொல்றது, உங்களுடைய அமைப்புகளுக்கு ஏற்றப்பட அந்த நேம் வந்து நீங்கள் கரெக்டாக, ஏன்னா நியூமராலஜியில் வந்து நிறைய சப்செக்ட் இருக்கு, பிரிவுகள் இருக்கு, ப்ரோனாலஜின்னு இருக்கு, அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ அந்த ப்ரோனாலஜி வரும்போது என்னன்னா அந்த ஒலி சப்தம் என்பது அந்த ஒலிகள் மூலமாக தான் அந்த அதிர்வலைகள் வந்து உண்டாக்கிறது. அதனால தான் நீங்கள் ஏலோ பிறக்கும் போது மிகப்பெரிய ஒரு அதிருஷ்டமான அமைப்புகள் உங்களுக்கு தேடி வருகிறது. ஃபர்ஸ்ட் அந்த ஏ லெட்டர்லேருந்து உங்களுடைய பேர் ஆரம்பிக்கிறது என்றால், ஆனால் இந்த இடத்துல என்ன உங்களுக்கு தேவையானா அந்த A start letter starting letter ஏலேருந்து ஆரம்பிக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஜீல்னஸ் இருக்கணும். தொடர்ந்து நம்ம சாதிக்கணுமன்றது ஒரு புறம் இருந்தாலும் டே அண்ட் நைட் அதுக்காக கஷ்டப்பட்டு சாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிஸ்னஸில் ஒரு மிகப்பெரிய அளவு வர வேண்டிய என்டர்பிரைசஸ் இதெல்லாம். அதனால நியூமராலஜி நம்ம பார்க்க வேண்டியது என்பது அவசியமாகிறது. பட் ஒரு பேர் மாற்றுறதுனால தான் நம்ம விதி மாறுறது என்பது கான்செப்ட் கிடையாது, அது தவறான புரிதல். பேர் மாத்துறதுனால ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்ககிட்ட வந்துடுது. ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்ககிட்ட வரும்போது நீங்கள் நினச்சிறது வந்து ஈஸியாக வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டாகின ஒரு வழி கிடைக்கிறது. அதனால தான் நீங்கள் வந்து நட்சத்திர நே எழுத்துக்கள் எப்படி இருந்தாலும் அந்த ஏலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டிசிப்ளின் லைஃப் கொண்டு வந்து அந்தந்த ஃபீல்டில், சப்போஸ் ஒரு இன்ஜினியராக இருக்கிறாருன்னா அந்த ஃபீல்டில் அவர் நம்பர் ஒன் இன்ஜினியராக இருப்பார். ஒரு சினி ஃபீல்டில் இருக்கிறாரு நிச்சயமாக அவர் சினி ஃபீல்டில் ஒரு நம்பர் ஒன்னாக வந்துடுவார். ஒரு ஒரு எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் அந்த துறையில் வந்து டெஃபினட்டாக வந்து அவங்க ஒரு பீக் பொசிஷனில் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா அது ஒரு பாஸுக்குரிய குவாலிட்டிஸ் கொடுத்துரும், ஒரு பாஸு கொண்டு வரதுக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிறோம். அப்போ ஏழு ஏ ஸ்டார்டிங் லெட்டரில் பிறந்து எல்லாரும் பாஸ் ஆயிடுவாங்கன்னா பாஸ் ஆகிறதுக்கு உண்டாகின அட்மாஸ்பியர் அங்கே இருக்கிறது. That environment has been created. அது நீங்கள் அச்சீவ் பண்ணுறது உங்களுடைய கையில் இருக்கும். அதனால தான் அந்த முப்பத்தேழுலேருந்து நாற்பத்தாறு வரை இருக்கின்ற காலகட்டம் மிக சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்ட் முப்பத்தி ரெண்டு வயசு வரை அவங்க ரொம்ப போராடுவாங்க, அதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஏழு லெட்டரில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இவங்க பாசத்துக்காக ரொம்ப ஏங்குவாங்க, ரொம்ப பிளைண்டாக நம்புவாங்க, ரொம்ப மெர்சி உள்ளவங்க. ஆனால் வெளி காட்டிக்க மாட்டாங்க. பார்க்கும்போது வந்து ரொம்ப ஒரு அடமெண்ட்டாக ரொம்ப ஒரு பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப பயான, அதாவது ஒரு பயங்கரமாக இருப்பாங்க. ஆனால் உள்ளத்துல வந்து ஒரு டிசிப்ளின் லைஃப், ஒரு சிஸ்டமேட்டிக் லேர்னிங், ஒரு நல்ல ஹேபிட்ஸ், ஒரு நல்ல ஒரு ஒருத்தருக்கு அறிவுறுத்தக்கூடிய ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடியது, அந்த அந்த ஃபீல்டில் வந்து ஒரு டிசிப்ளின் அப்படியெல்லாம் கரெக்டாக கொண்டு போயிடுவாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து அதிருஷ்டம் என்பது எளிதாக தேடி வரும். ஏன்னா இந்த hard work, without hard work there is no சக்ஸஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? ஹார்ட் ஒர்க் அவங்கக்கிட்ட இருக்கும். அந்த ஹார்ட் ஒர்க் உண்டாகின அந்த ஒரு மைண்டு செட் வந்து செட் பண்ணிக்குவாங்க. மைண்டு வந்து ஸோ மைண்ட் செட் பண்ணிக்கிட்டு அதுக்கு டே அண்ட் நைட் அவங்க சிரமப்படுவாங்க. அதெல்லாம் டெஃபினட்டாக இதாகிடும். இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆயுஷன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த A லெட்டரில் பிறந்தவர்களுக்கு ஆயுஷ் வந்து உங்களுக்கு செவன்டி த்ரீ இயர்ஸ் வந்து மினிமமாக இருக்கிறது. அதாவது அதே போல eighty one years ninety years அதிகபட்சமாக நைன்டி ஒன் இயர்ஸ் வரை அதிகபட்சமாக, that is seventy three to ninety one வரை இருக்கின்ற காலகட்டம் உங்களுக்கு மிக ஒரு ஆயுளுக்கூடிய காலமாக இருக்கின்றது. எந்த மாதிரி நோய்கள் அவங்களுக்கு அதிகமாக வரும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுல வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு வீக் கன்ஸ்டியூஷன் மாதிரி தான் இருக்கும். வயசு வளர வளர ரொம்ப ஸ்ட்ராங் ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி வந்துடுவாங்க. அதனால தான் அதிகமாக செஸ்ட் சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ், தலை நரம்பியல் சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ். ஏன்னா சூரிய பகவான் தலை கிரகமாக இருக்கிறதுனால அந்த தலை நரம்பியல் சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி ப்ராப்ளம் அதிகமாக வரும். ஸோ அதனால தான் நீங்கள் வந்து அந்த ஒரு விஷயத்துக்கு உண்டாகின ஒரு எக்ஸசைசஸ் அல்லது வேற என்ன நம்ம இது எடுத்துக்கிட்டோம்னா நீ டெஃபினட்டாக வந்து அவங்களுக்கு ஒரு அற்புதமான, ஏன்னா எப்போவுமே அவங்களுக்கு ஒரு கிரேஜினஸோடு இருப்பாங்க. ரைட், ஓகே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த ஏலோ பிறந்தவர்களுக்கு, அந்த ஏ ஃபர்ஸ்ட் லெட்டராக பேர் வச்சு பிறந்தவர்களுக்கு இருபத்தி நாலு எப்படி இருக்கும் அப்படின்னா, இருபத்தி நாலு நமக்கு எட்டு தொகையாக வருகிறது. So one and eight is always a best combination. அதாவது எட்டுல பிறந்தவர்களுக்கு, எட்டாவது வரக்கூடிய வருஷம் பிறந்தவர்களுக்கு ஒன்றுக்கு வந்து பயங்கரமான சக்சஸ் கொடுக்கும். அதை நீங்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மேட் ஃபார் ஈச் அதரில் கூட எட்டாம் தேதி பிறந்தவங்க ஒன்றாம் தேதி பிறந்தவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஒன்றாம் தேதி பிறந்தவங்க எட்டாம் தேதி நாலாம் தேதி தான் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு பஜில்ஸ் இருக்கு. அதாவது மேரேஜ் ப்ரொபோசல்ஸில் கூட that is fat numbers அப்படி கொண்டு வந்துடும். அதனால இந்த ஒன்று வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அவங்களோட செய்யும் துறையில மிகப்பெரிய ஒரு புது புதுமையான முயற்சிகள் மூலமா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைவார்கள். பல வருஷங்கள் அவங்களால வந்து தொழில் எதுவும் முன்னேற்றத்தை கொண்டு கொண்டு போக முடியல அப்படின்னு நினைச்சு இந்த வருஷம் அவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ், அவங்களுடைய எய்ம்ஸ் வந்து இந்த வருஷம் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணலாம். மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். கல்யாணம் ஆகும் நிறைய பேருக்கு. அதே படிக்கிறவங்களுக்கு நல்ல கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றவங்களுக்கு நிச்சயம் ஒன்றாம் தேதி பிறந்தவங்க, அதாவது ஏழோ பிறந்தவங்களுக்கு நிறைய பேர் கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. கவர்மெண்ட் வேலை கிடைக்கல, இல்லை தனிப்பட்ட முறையில் அவங்க ஒரு கம்பெனிக்கு ஒரு பாஸாக வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தவரை கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். படிப்புல வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்கிறவங்களுக்கு ஸ்பீட் ஆகிடும். ஏன்னா அவங்க வந்து சூரியனோட ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால தான் ஒரு சயின்டிஃபிக் மைண்டுன்னு சொல்லலாம், ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்குரிய மைண்டுன்னு சொல்லலாம். They are rulers, பாஸ்ன்னு சொல்லலாம் இல்லையா, ரூலர்ஸ். ஸோ ரூலிங் குவாலிட்டி அவங்ககிட்ட எப்பவுமே இருக்கும். அதனால தான் ஒரு இடத்துக்கு போயிட்டாங்கன்னா ஒரு சாதாரணமாக போய் அந்த இடத்துலயே ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டை பிடிக்கக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பாங்க. அதனால் ஸோ அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான வருஷமாக அமையப்போகிறது. அவங்களுடைய நீண்ட வருஷ கனவுகள் நிறைய நிறைவேறல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஃப்ரெண்ட்டாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், உத்தியோகத்தில் மிகப்பெரிய உயர்வை பெறுவார்கள், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ பர்டிகுலர்லி அவங்களுடைய கம்பெனிஸில் வந்து மிகப்பெரிய ஒரு பொசிஷன்ஸ் அச்சீவ் பண்ணக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து A லெட்டரில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி தருகிறது. ஆக first letter those who starts from name, நேமில் வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏ இருக்குதுன்னாவே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம் கொடுக்கக்கூடியதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைப்போகிறது. இருபத்தி நாலு அவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக மாறப்போகுது. அதனால இந்த எமோஷ்னல் நேச்சர் நிறைய பேர்கிட்ட அந்த அடமெண்ட் கேரக்டர்ஸ் அவங்களும் என்ன ஒரு நெகட்டிவ் குவாலிட்டிஸ் அவங்ககிட்ட என்ன பாசிட்டிவ் குவாலிட்டிஸ் வந்து அவங்க இருக்கிற இடத்துல நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சில பேருக்கு வந்து ஈகோ வந்து அதிகமாக இருக்கும், ஹை டிகிரி ஈகோ இருக்கும். அந்த ஈகோ குறைச்சிக்கணும் அவங்கக்கிட்ட இருக்கிறது நெகட்டிவ் பார்த்தோம்னா. அப்புறம் அடமெண்ட்டாக இருப்பாங்க, இதே தான் நடக்கணும், இப்படி தான் செய்யணும், இந்த மாதிரி செஞ்சால் தான் நான் வருவேன், இந்த மாதிரி பண்ணாதான் நான் பேசுவேன் அப்படின்ற சில ஒரு மௌன யுத்தம் பண்ணுவாங்க. அதெல்லாம் மாற்றிக்கணும் அவங்க. இன்னும் சொல்ல போனால் ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டென்ஷன் ஆகுறது, ரொம்ப வந்து ஒரு ஓவர் திங்கிங் பண்ணுறது. ஏன்னா ஓவர் திங்கிங் அதிகமாக இருக்கும். A லெட்டரில் பிறந்தவங்களுக்கு ஓவர் திங்கிங் அதிகமாக இருக்கும். ஓவர் திங்கிங் இருக்கக்கூடாது. ஸோ பேலன்ஸ்டாக கொண்டு போயிட்டாங்கன்னா அந்த எமோஷ்னல் நேச்சர் வந்து நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் நேச்சரை மாறிவிடும். ஆக ஏழு பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஒரு ரிமார்க்கபிள் ஈரா மாறுது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சர்வேஜனா சுகினோப சுகி பவ.